ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட ஒரு குட்டியான தகவல் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மழைக்காலம் வந்துருச்சு. எங்கே பார்த்தாலும் செடி, காளான் இதெல்லாம் முளைச்சிருக்கும். அதில் எது நல்லது எது கெட்டதுன்னு நமக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி தெரியாதவங்க தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு பறித்து சாப்பிட்ணும். ஏன்னா விஷக்காளான்கள் நிறைய இருக்குது. உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய காளான்கள் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த காளான்லாம் மாங்காய் மரத்தடியில் முளைச்சிருந்துச்சுங்க. பார்க்க எப்படி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் எல்லாமே விஷக்காளான் தாங்க. நம்ம தெரியாமல் கூட இதை பறித்து சாப்பிட்றக்கூடாது. இந்த காளான்களுக்கு அடியிலெல்லாம் பெரிய கருப்பாக இருக்கும். அதே மாதிரி மரத்துலலாம் முளைச்சிருக்குங்க பாருங்கள். இந்த மரக்காளான். மரக்காளானை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு சந்தேகம் தாங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்களாம். ஆனால் இப்போ சாப்பிட்றது இல்லையா. சாப்பிட்டவங்க கூட இதை இப்போ சாப்பிட வந்து யோசிக்கிறாங்க. இதை பற்றி உண்மையான இது தெரியாது. தெரியாமல் எதுவுமே நம்ம சாப்பிடாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த காளான் பாருங்கள், இது கடைகளில் வாங்கினது. சிப்பி காளான்னு சொல்லுவாங்க. மரக்காளானும் சிப்பி காளானும் பெரிய வித்தியாசமெல்லாம் இல்லைங்க. என்ன நம்ம பேக்கெட்டில் விற்கும்போது தைரியமாக வாங்கி சாப்பிட்றோம். இந்த காளானையும் மரக்காளானையும் வச்சு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒன்றும் பெரிய வித்தியாசமெல்லாம் இல்லை. இதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதை சாப்பிட்றதா வேண்டாமா? மரக்காளான்லேயும் நல்ல வகையும் இருக்குது, கெட்டது வகையும் இருக்குது. எதாக இருந்தாலும் யோசித்து பார்த்து தானே சாப்பிட்ணும். இதை வாங்காமல் தைரியமாக வாங்கி சாப்பிட்லாம். கடைகளில் இந்த மாதிரி சிப்பி காளான், மொட்டு காளான்லாம் விற்கிறாங்க, வாங்கி சாப்பிட்லாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு விஷக்காளான் தாங்க. மழை காலத்தில் முளைக்கிறது. சின்னதாக ஃபஸ்ட் நாள் வந்து அப்படியே கொடை மாதிரி அழகாக மொட்டு மாதிரி இருக்கும். அப்படியே விரிய விரிய அப்படியே பெரிய கொடை மாதிரி ஆயிரும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் இதுவும் சாப்பிடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.